அதாவது மணல் மாதா கோவிலில் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக செம்மண் தான். கோயில் வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மணலுக்கு கீழே இருக்கும். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. பெரியதாழைங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது. சொக்கன்குடியிருப்பு ஊர் பங்கோடு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரணும் அப்படின்னா ஒன்று திசையன்விளை, திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை வந்து அங்கேருந்து பஸ் வரும், பஸ்ஸில் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா காரில் வரவங்க திசையன்விளை வழியாக வரலாம், பெரியதாழை வழியாக வரலாம், உவரியிலேருந்து அந்த லைனில் வரலாம்னாலும் வரலாம். பார்த்தீங்களா கிணறு எப்படி இருக்குன்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி கீழே தண்ணி கிடக்குது. எல்லாமே ஃபுல்லாக செம்மண் தேரி தான். இந்த கோயிலுக்கு கீழே தான் கீழே ஒரு கோவில் இருக்குது. இது கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் என்னங்கிற எனக்கு ஹிஸ்ட்ரி தெரியல. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னங்கிறத நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்து புதுசாக வந்து இப்போ கட்டியிருக்காங்க, ஒரு கெபி மாதிரி கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து நற்கருணை பீடம் வச்சுருக்குறாங்க. இது இப்போ தான் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. வர்ற வெள்ளிக்கிழமை கொடியேற்றம். வர்ற மக்கள் எல்லாருமே வந்து அன்னையின் ஆசி பெற்று போங்க. இதுதான் கண்டுபிடிக்கப்பட்ட சிற்பம், சிலுவை. அதாவது ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு போகும்போது காலில் தட்டுப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சிலுவை தான் இந்த சிலுவை. இந்த சிலுவையில் தான் தட்டுப்பட்டு அந்த கோயிலை கண்டுபிடிக்கப்பட்டிருந்து இந்த கோவில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படி தான். இது வந்து இப்போ இருக்கிறது வந்து இந்த கோயில் வந்து மணலுக்கு கீழே தான் இருக்குது. நம்ம இருக்கிறது இப்போ மணலுக்கு கீழே இருக்கிறோம். கொஞ்சம் உள்ளே வந்து வெக்கையாக தான் இருக்கும், ரொம்ப நேரம் இருக்க முடியாது. திருவிழா டைமில் ஏசி போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக எப்போவுமே இப்படி தான் இவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பச்சை பசேன்ட்டு. இது பக்கத்தில் பெரிய குளம் வேறு ஒன்று இருக்குது. இதுதான் இப்போ புதுசாக கட்டப்பட்டிருக்க, இந்த வருஷம் கட்டப்பட்டிருக்க கபி. இந்த ரெடிமேடு பச்சை புல் வந்ததுலேருந்து எல்லாத்துக்குமே வேலை இல்லாமல் போச்சு. தண்ணி ஊற்றுறதுக்கு வேலை இல்லை, எதுக்குமே வேலை இல்லை. இப்போ இங்கே வச்சுருக்கிற சிற்பம் அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு, ஆனால் உள்ளே போக போக எனக்கே ஷாக்கிங்காக இருந்து இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. நான் ஃபஸ்ட்டு வெளியே இருந்து பார்க்கும்போது இது மட்டும்தான் இருக்குது போல் அப்படின்னு பார்த்தேன். உள்ளே போனதுக்கப்புறம் வந்து உள்ளே அழகாக வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு. உள்ளே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இதாக வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு. இது இந்த வருஷம் வச்சுருக்கிறது. பார்த்து நீங்களும் கடவுளின் ஆசி பெற்றுக்கோங்க. இது வந்து வெளியே என்ட்ரன்ஸு, அந்த கெபியோட என்ட்ரன்ஸ் இதுதான். இது இப்போ தான் நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். போகிறது எப்படின்ட்டு பாருங்கள். திருவிழா வர்ற பத்தொம்போதாம் தேதி ஒன்பதாம் மாதம், இந்த மாதம் செப்டம்பர் மாதம் திருவிழா ஸ்டார்டிங்கு. முடிகிற தேதி வந்து இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான். பத்து நாள் திருவிழா. பத்து நாளும் வெகு சூப்பராக இருக்கும் திருவிழா. வந்து பாருங்கள் மக்கள், வந்து மணல் மாதாவின் ஆசி பெற்று போங்க.
கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். நம்ம மேலேருந்து கீழே ஸ்டெப்பில் வந்து தான் உள்ளே கீழே வரணும். வர என்ன வழி ரெண்டு வழி உண்டு. அந்த ரெண்டு ஒரு ரெண்டு வழி ஒரு வழி உண்டு, அதை அடைச்சி வச்சுருக்குறாங்க. அது இன்னொரு வழியாக வர்றது, அதை அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த வழியாக வர முடியாது. பாய் மக்களே, இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில்.